திமுக it wing நண்பர்கள் நம்மளை போட்டு அடிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. நான் அந்த நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், தயவு செய்து நீ ஆரியம்மாயை படி, அண்ணாவை படி, கலைஞரை படி, எல்லாத்தையும் படி எங்கிட்ட வந்து பேசவா, புரியுதா? நீ வந்து நான் நாறு பதினஞ்சு மண்டல ரெண்டு மண்டல தனியார் விட்டுனீங்க, பதினோரு மண்டலம் விடும்போது எங்கடா போன்னு கேட்டீங்க. யோ பாரியா, எல்லா மண்டலம் தனியார் பயம் பண்ணும்போது சிஐடி செங்கோடி சங்கம் போராடியது. எங்களுடைய அப்போதைய தலைவர் எல் சுந்தரராஜன் தலைமையில ரிப்பன் மாளிகை உள்ள போராட்டம் நடத்தினோம். நம்பர் பிளேட் இல்லாம ஜீப்பை எந்த அதிகாரி பயன்படுத்தினார் அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கணும். நீ யார்? நீ சட்டம் தான், நீங்களா முடிவு எடுத்துறீங்களா? எல்லாருக்கும் கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணுதான். உனக்கும் ஒரு சட்டம், எனக்கும் ஒரு சட்டம். அதிகாரம் ஆடக்கூடாது, புரியுதா? நம்பர் பிளேட்ல வண்டி நீ எப்படியே கூட்டு போவ? இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினால பதினாயிரம் ரூபாய் தான் சம்பளம் கொடுப்பேன்னு சொன்னா எவன் ஏத்துப்பான்? இங்க இருக்கக்கூடிய ஆணையர் இருக்காரு, அவர் வாங்குற ரெண்டு லட்சம் ரூபாயில பத்தாயிரம் ரூபாய் குறைச்சா commissioner ஏத்துப்பாரா? police commissioner ஏத்துப்பாரா? ஏன் உனி கார் இல்லாம ஆட்டோல போன்னு சொன்னா அதிகாரி ஏத்துப்பீங்களா? அதிகாரிக்கு ஒரு நீதி, தெருவுல பெருக்கிற ஒரு தொழிலாளிக்கு ஒரு நீதியா? என்னையா உன் சட்டம்? உன் சட்டம் கேள்வி கேட்டா police வச்சு அடிப்பீங்களா? பத்து பன்னெண்டு நாளா போராடிட்டு இருக்கோம், நள்ளிரவுல போட்டு அடிக்கிறேன்னா எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? மார்க்சிஸ்ட் communist கட்சியின் சார்பாக போராட்டம் தொடங்கிய சில நாளிலேயே ரிப்பன் மாளிகையில போராட்டம் நடத்தினோம். தூய்மை பணியாளர் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டியது அரசாங்கம் கடமை என்று சொன்னோம். பத்தாம் தேதி காலை போராட்டம் நடக்கூடிய இடத்திற்கு மார்க்சிஸ்ட் communist கட்சியுடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகம் வந்தார். அவர் வரும்போதே அவர்கிட்ட மாண்புமிகு அமைச்சர்கள் நேரு அவர் பேசினாரு, மாண்புமிகு அமைச்சர் sekarbabu அவர் பேசினாரு. அவர் பேசியதெல்லாம் கேட்டு போராட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர் கோரிக்கையை அரசின் கவனத்திற்கு எங்கள் கட்சியுடைய மாநில செயலாளர் எடுத்து சென்றார். ஆனா என்ன நடந்தது? எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. பதிலாக என்ன செய்ய சொன்னா போலீஸை வைத்து அடித்திருக்கிறார்கள், நள்ளிரவுல அடித்திருக்கிறார்கள். நான் இன்னைக்கு காலையில பார்த்தா ரெண்டு பெண் தோழர் வந்து சிந்தாரிப்பேட்டை police ஸ்டேஷன்ல மூணே கால் மணியில வச்சு அங்க வச்சிருக்காங்க. காலங்காத்தால பத்து மணிக்கு போய் நான் அந்த இன்ஸ்பெக்டர் கேட்கிறேன், சார் அந்த பாதிக்கப்பட்டிருக்காங்களே, மேல அடிச்சிருக்காங்களே, போய் பார்க்கலாமா சொன்னா இன்ஸ்பெக்டர் நம்ம லிமிட் இல்லைங்க, நான் மேல டிசி கிட்ட சொல்றேன், ஏசி கிட்ட சொல்றேன்றாரு. நான் டிசிக்கு போன் பண்றேன், ஏசிக்கு போன் பண்றேன், ஒருத்தரும் போன் எடுக்கல. எதுக்கு? அடி வாங்கி இருக்கக்கூடிய பெண் தோழர்களை பார்ப்பதற்கு ஏன் அனுமதிக்கல? காவல்துறை என்ன சர்வாதிகாரமா நடந்து கொள்வீங்களா? சரி, அடிச்சு முடிச்சுட்டு அப்புறம் தகராறு வரும்னு சொல்லிட்டு அந்த இறக்கி ரெண்டு பெண் தோழர் வச்சு ஜிஹெச் கூட்டு போறேன்னு சொன்னாங்க. நாங்கெல்லாம் பின்னாடியே போனா ஜிஹெச் அண்ணன் போட்டு ஒரு you turn போட்டு திருப்பி வேற இடத்துக்கு போறாங்க. திருப்பி ராஜா அண்ணாமலை மன்றம் போயிட்டு அங்க மூணு சுத்து சுத்துறாங்க. எங்கடா பாவில கொண்டு போறேன்னு சொல்லிட்டு ஜீப்பை, police ஜீப்பு பாத்தீங்கன்னா நம்பர் பிளேட் இல்லாத ஜீப்பு, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நம்பர் பிளேட் இல்லாம ஜீப்பை எந்த அதிகாரி பயன்படுத்தினார் அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கணும். நீ யார்? நீ சட்டம் தான், நீங்களா முடிவு எடுத்துறீங்களா? எல்லாருக்கும் கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணுதான். உனக்கும் ஒரு சட்டம், எனக்கும் ஒரு சட்டம். அதிகாரம் ஆடக்கூடாது, புரியுதா? நம்பர் பிளேட்ல வண்டி நீ எப்படியே கூட்டு போவ?
அடிக்கும் போது போலீஸ்காரங்க பேச கேட்டுவீங்க, ஆனா வண்டியில இருக்க நம்பர் பிளேட் இல்லாமலேயே ரெண்டு பெண்களை வந்து கடத்தி செல்ற மாதிரி காவல்துறை கடத்தி. நாங்க பத்து பேர் போயிட்டு வண்டியை ஹைகோர்ட் மடக்கினா இல்லைங்க ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் நாங்க. சரி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடியே போனா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுங்க சேத்துப்பட்டு police ஸ்டேஷன் நாங்க. சரி சேத்துப்பட்டு police ஸ்டேஷன் எங்க இருந்து? சிந்தாரிப்பேட்டில இருந்து சென்னையை நமக்கு சுத்தி காமிக்கிற ரூட்டு. சேத்துப்பட்டு போனா குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கல, டீ கொடுக்கல, அந்த பெண் தோல் கை வீங்கி இருக்குது, ஆஸ்பத்திரி கொண்டு போனா கொண்டு போல. அதுக்கப்புறம் என்ன பண்ண, நான் ஜீப்பை தூக்கிட்டு நான் கிண்டிக்கு போறேன்னாங்க. கிண்டிக்கு போனா கிண்டில இருந்து வேளச்சேரி போறேன்றானுங்க. வேளச்சேரி போனா அங்கேருந்து you turn போட்டு சிம்சனுக்கு வந்து ஸ்பென்சர் பிளாசால ஒரு you turn போட்டு அதுக்கப்புறம் எங்க கூட்டுமே வச்சாங்கன்னா அண்ணா சாலையில இருக்கிற police ஸ்டேஷனுக்கு. அட அயோக்கியத்தனம் இல்லையா அது? சிந்தாரிப்பேட்டில இருந்து அண்ணா சாலை police ஸ்டேஷன் கொண்டு வந்திருக்கு. ஒட்டுமொத்த வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னையை சுத்தி காட்டுறிய. பெட்ரோல் உங்க அப்பா வீட்டு காசா? என் வீட்டு வரி பணத்துல நீ பெட்ரோல் போட்டு போராளிகளை வந்து சுத்தி வைக்கிறதுக்கு நீ யார்? நீ உனக்கு என்ன உரிமை கொடுத்தா பதில் சொல்லு. தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த பிரச்சனை தலையிடணும். எப்படிப்பட்ட அதிகாரிகள் என்ன செய்யற என்பதை பார்க்க வேண்டியிருக்குது. நேற்று போராட்ட நடத்துல அந்த comrade talkies YouTube channel camera புடிச்சா ட்ரோன் புடிச்சா அதை தூக்கி போய் ஸ்டேஷன்ல புடிச்சு வச்சுக்கிறாங்க. என்னய்யா இது அராஜகம்? போலீஸ்காரன் கேமரா தூக்கி போ நிருபரோட கேமரா தூக்கி முடிவீங்களா? என்ன இது நீதி? இது ஜனநாயக நாடு தானே. இது ஏன் இப்படிப்பட்ட ஒரு காட்டு தர்பார் நடத்துது காவல்துறை? இது எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இன்னைக்கு நீதிமன்றத்துல நீ ரிமாண்ட் பண்றதுக்கு போயிட்டீங்க. இப்போ நம்ம போராட்டம் தொடங்குவதற்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நீதிமன்றம் வந்து அனைவரும் விடுதலை செய்ய சொல்லிருக்கு. நீதிமன்றம் விடுதலை செய்ய சொன்ன பிறகுதான் எல்லாரும் விடுதலை பண்றீங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீதிமன்றத்துக்கு போராடிதான் விடுதலை பெற வேண்டிய சூழல் தமிழகத்துல வந்து விட்டதாக தான் மார்க்சிஸ்ட் communist கட்சி கேள்வி எழுப்புறது. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த கோரிக்கை இப்போ சில நண்பர்கள் திமுக ஐடி நண்பர்கள் நம்மளை போட்டு அடிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. நான் அந்த நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், தயவு செய்து நீ ஆரியம்மாயை படி, அண்ணாவை படி, கலைஞரை படி, எல்லாத்தையும் படி எங்கிட்ட வந்து பேசவா, புரியுதா? நீ வந்து நான் நாறு பதினஞ்சு மண்டல ரெண்டு மண்டல தனியார் விட்டுனீங்க, பதினோரு மண்டலம் விடும்போது எங்கடா போன்னு கேட்டீங்க. யோ பாரியா, எல்லா மண்டலம் தனியார் பையன் பண்ணும்போது சிஐடி செங்கோடி சங்கம் போராடியது. எங்களுடைய அப்போதைய தலைவர் எல் சுந்தரராஜன் தலைமையில ரிப்பன் மாளிகை உள்ள போராட்டம் நடத்தினோம். தோழர் எஸ் கே மகேந்திரன் தலைமையில போராட்டம் நடத்தினோம். இப்படிப்பட்ட போராட்டத்தை அங்க நடத்தணும். ஒவ்வொரு இங்க மட்டும் இல்ல, சென்னை மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க சிஐடியு தனியார் மயம் கூடாது என்று போராடிச்சு. நான் போராடும் போது நீ என் கூட வந்த. அப்பதான் ரெண்டு அமைச்சர்கள் வந்து நீங்க வந்து ரிப்பன் மாளிகையில முதலமைச்சர் கொடுத்தாரு கடிதம் கொடுத்தது. எந்த அமைச்சர் கொடுத்தா எனக்கு தெரியும். அப்பதான் கடிதமே கொடுத்தீங்க. அந்த போராட்டத்தின் வாயிலா தான் சம்பளம் கொஞ்சம் உயர்ந்தது. இப்போ ரெண்டு மண்டலம் போகும்போது தொழிலாளி வேணான்ட்டாங்கன்னா விட்டு போக வேண்டியதானே. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் பதினாறாயிரம் ரூபாய் எப்படியா ஒத்துக்கும் போது வேணானுங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குன்னா தொழிலாளி வேணான்ட்டாங்களா ரெண்டு மண்டலம் தனியார் மயம் விடுறத நான் நிறுத்துறேன். மாநகராட்சி மன்றத்தை கூட்டி நாங்க வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி, எப்பா உனக்கு தனியார் கொடுக்குன்னு ஏத்துக்க மாட்டேன்ப்பா, என் தொழிலாளி இருக்கிறாங்க வெயிட் பண்ண சொல்லிட்டு தொழில் தீர்ப்பாயத்துல வழக்கு இருக்குது. அது என்ன வழக்கு?
இங்கதான் நீ கேட்கணும், இந்தியாவிலே எந்த மாநிலத்துல இருக்க ஒரு சட்டம் தமிழ்நாட்டுல இருக்குது. அந்த சட்டத்தின் பிரகாரம் என்னன்னா, தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மாதங்கள்ல இருபத்தி நாலு மாதங்கள்ல நானூத்தி எண்பது நாள் ஒரு தொழிலாளர் வேலை செய்தார்னா அவர் நிரந்தரப்படுத்த முடியும். கண்டினியூஸா ஒரு ஃபார்ட்டி எயிட் இருபத்தி நாலு மாசத்துல நானூத்தி எண்பது நாள் வேலை செஞ்சா இந்த தொழிலாளர் என்ன கேக்குறாங்க, நாங்க வந்து வேலை செஞ்சுட்டோம் பர்மனன்ட் வேணும்னு சொல்லிட்டு தொழில் தீர்ப்பாயத்துல வழக்கு இருக்குது. தொழில் தீர்ப்பாயத்துல வழக்கு இருக்கும் போது கார்பரேஷன் எப்படி தனியார் இருக்குது? அதான் கேள்வி. இப்ப கேள்வி வந்தோம்னா செஞ்சிருக்கணும், ரைட்டுப்பா தொழில் தீர்ப்பாயம் தரட்டும். ஹைகோர்ட்ல தமிழ்நாடு அரசு என்ன சொல்லிக்கணும், சார் தொழில் தீர்ப்பாயம் வழக்கை வந்து ரெண்டு மாசத்துல விரைவா முடிட்டோம், முடிஞ்ச உடனே கவர்மெண்ட் ஆக்குறேன்னு சொன்னா நாங்க கவர்மெண்ட் ஆக்கிறோம், இல்லைன்னு நாங்க ஏத்துட்டு போறோம், அவ்வளவுதான விஷயம். அதையே வரல, அதுக்கே அரசாங்கம் வரல, மாநகராட்சி வரல. இதுதான் மார்க்சிஸ்ட் கட்சி முன்வைக்கக்கூடிய கேள்வி, சட்ட ரீதியான கேள்வி, சட்டத்தின்படி நடக்கப்படும் நாட்டுல சட்டப்படி கேட்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்விதான் தொழிலாளர் முன்வைத்தார்கள். இன்றைக்கு ஒரு கொடூரமான ஒடுக்குமுறையை காவல்துறை நிறைவேற்றுகின்றது. அராஜகமா அதிமுக ஆட்சியில தான் காவல்துறை நடந்து கொண்டது. நாம பார்க்காத பிரச்சனையா அதிமுக ஆட்சியில திமுக நண்பர்கள் நாம எல்லாரும் சேர்ந்தான அதிமுக அராஜகத்தை எதிர்த்து போராடணும், ஜனநாயகம் வேண்டும் என்று அதிமுக அத்தனை விதமான செயல்களும் எதிர்த்து போராடணும். அப்படி வந்த ஒரு ஜனநாயக அரசு அதே பாதையை முன்னெடுத்தால் எப்படி சரியாக இருக்கு என்பதுதான் மார்க்சிஸ்ட் communist கட்சி முன்னெடுக்கக்கூடிய கேள்வி. பாதிக்கப்பட்டவருக்கு நல்ல உரிய சிகிச்சை கொடுக்கணும், மனிதர்களை மனிதர்களா கருதுங்க, டிக்னிட்டி ஆஃப் லைஃப் எல்லாருமே கண்ணியமா நடத்த வேண்டும். அந்த வகைக்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் கேட்டுதான் இன்றைக்கு மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய சென்னை மாவட்ட குழு சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. இந்த போராட்டத்தில் எங்கள் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர் வந்திருக்கின்றார். தென்சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் ஆர் வேல்முருகன் வந்திருக்கின்றார். இருவரும் கண்டன உரையா உரையாற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த போராட்டத்திற்கு மத்தியானம் சொல்லி உடனடியாக நூற்றுக்கணக்கான தோழர்கள் உரிமைக்கான போராட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் communist கட்சியின் சார்பாக புரட்சி வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.